Hello everyone, so எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வரப்போற குரூப் டூ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலு. எல்லாருமே ரொம்ப சீரியஸாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்ன படித்தோம், என்ன படிக்கலை, எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், எப்படி ரிவிஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்மளோட Khm அகாடமிலேருந்து ஜென்ரல் Tamil இன்னைக்கு எடுத்துப்போம். ஜென்ரல் Tamil ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக கவர் பண்ணணும், ஸோ என்ன ஆர்டர், என்ன ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும், ஸோ எப்படி அதை அந்த ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு மினிமம் ஒரு நைன்டி சிக்ஸ் மார்க்ஸாவது நீங்கள் போட்டே ஆகணும். ஸோ நீங்கள் குரூப் டூவில் ஒரு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி நீங்கள் மெயின்ஸுக்கு போகணும் அப்படின்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் செவன்ட்டிலாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஷோராக நீங்கள் உங்களுக்கு வந்து சீட் கிடைச்சிரும், நீங்கள் மெயின்ஸுக்கு கிளியர் பண்ணிடுவீங்க. மினிமம் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினாவது நீங்கள் அடிக்கிறது பார்க்கணும். ஸோ Tamil இல் எயிட்டி ஃபைவ்லேருந்து நைன்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஸோ ஜென்ரல் Tamil தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ரிவிஷன் பார்ட்டில் இதை வந்து ரொம்ப ப்ரையாரிட்டியாக வச்சுக்கிங்க. ஸோ இப்போ நம்ம ஜென்ரல் Tamil இல் ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்ப்போம், என்ன மாதிரியான சிலபஸ் இருக்கு, நம்ம எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி ஆர்டரா நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு எக்ஸாம்ஸ்க்கு போய் அதை எப்படி நம்ம கரெக்டாக அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், pothutamil வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு குரூப் டூ எக்ஸாம்ஸ்ல வரப்போகுது. சிலபஸ்ல எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டா கொடுத்துருப்பாங்க. Part A, part B, part சின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல இருக்கிற சிலபஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வேர்டிங்ஸையும் நீங்க படிச்சீங்கன்னா, ஸோ பார்ட் ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். பார்ட் பில வந்து இலக்கியம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் சி கம்ப்ரஸ்டா இருக்கும். ஆனால் எல்லாருமே சிலபஸ் வச்சா படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி படிக்கிறது கிடையாது. எல்லாரும் எப்படி படிக்கிறீங்க? ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் படிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் எல்லாமே கவர் பண்ணியிருப்பீங்க. சில அட்வான்ஸாக இருக்கக்கூடியவங்க லெவன்த்து டுவெல்த்து புக்கையுமே டச் பண்ணுவீங்க. ஸோ மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வந்து நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்ஸில் வச்சுக்கணும். ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுமே வைக்கணும். ஏன்னா லாஸ்ட் எக்ஸாம்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓல்டு புக்ல இருந்துமே கேட்டாங்க, நியூ புக்ல இருந்து கேட்டாங்க. ஸோ Tamil ஐ பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா நீங்க பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வந்து கம்ப்ளீட்டா கவர் பண்ணியிருக்கணும். இப்போ நான் எப்படி சொல்ல போறேன்னா, சிலபஸ் வந்து ஒரு ஓவர்வியூக்கு தான். நீங்க சிலபஸை கம்ப்ளீட்டாவே வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நீடடே நீ கிடையாது. நமக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் தான். நீங்க சிலபஸை வந்து நீங்க அப்படியே தூக்கி போட்டுட்டு அதை நீங்க பார்க்கவே வேணாம். ஆறாவது புக்ல இருந்து பத்தாவது புக் வரைக்கும் Tamil புத்தகத்தை நீங்க கலெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ அதுல வந்து எல்லாருமே எப்படி படிப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா sixth standard, seventh standard, eighth standard சொல்லிட்டு டேர்ம் வைஸ் அப்படியே படிச்சுக்கிட்டே வருவீங்க. ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸாம் வர டைம்ல உங்களுக்கு ஒரு ஆர்டரா இருக்கிற அந்த கான்சியஸா நீங்க அந்த மெமரி பவர்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சது வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். ஸோ அதை ப்ராப்பரா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா மைண்ட்ல வந்து ஒரு ஆர்டர் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் நம்ம சொல்லிக் கொடுக்க போற ட்ரிக்ஸ். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல இருக்கிற சிக்ஸ்த் டு டென்த்தையே நீங்க நாலு பார்ட்டா பிரிச்சிடணும். ஸோ இதை சிலபஸ் வைஸ்ங்கிற மாதிரி தெரியும், ஆனால் சிலபஸ் வைஸ் கிடையாது. அதுலேயே நான் சப் டாபிக்ஸா சொல்லுவேன். ஸோ இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல எழுத்து இலக்கணம் அப்படிங்கிற ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும், டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இலக்கணம்னு போட்டுட்டு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற எழுத்து இலக்கணம், நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் டென்த் ஸ்டாண்டர்ட், இது மூணையும் ஒன்னா படிக்கணும். ஸோ அது மூணையும் படிச்சு ஒன்னா நோட்ஸ் எடுத்துருக்கணும். இப்போ நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க இலக்கணத்தை படிச்சிருப்பீங்க. இப்போ ரிவைஸ் பண்றப்ப என்ன பண்ணீங்கன்னா எழுத்து இலக்கணம் அப்படிங்கிற டாபிக் போட்டுட்டு சிக்ஸ்த்து, நைன்த்து, டென்த்து இது மூணையுமே கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் சொல் இலக்கணம், அதுக்கப்புறம் பொருள் இலக்கணம். இப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கணம்ங்கிறது ஒரு பதினஞ்சு டாபிக் இருக்கு. ஸோ அந்த பதினஞ்சு டாபிக் எழுதிட்டு அது ஸ்கூல் புக்ல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணணும். அடுத்து இலக்கியம். இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க sixth standard, seventh standard, eighth standard இந்த ஆர்டர்ல நீங்க போனீங்க அப்படின்னு வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கான்செப்ட் புரிஞ்சுங்க. ஸ்கூல் புக் அப்படிங்கிறது tnpsc exam எழுதக்கூடிய மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது அல்ல. அது யாருக்காக தயாரிக்கப்பட்டது? ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்காக தயாரிக்கப்பட்டது. அவங்க எப்படி பண்ணிருக்காங்க, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து ஐக்யூ லெவல் கம்மியா இருக்கும். அப்ப அவனுக்கு என்ன பண்ணணும், குறுந்தொகையில கொஞ்சம் வைக்கணும், திருக்குறள்ல ரெண்டு வைக்கணும். அப்ப செவன்த் ஸ்டாண்டர்ட் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க, எயித்து ஸ்டாண்டர்ட்ல கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க. அப்ப அவங்களோட அந்த கெப்பா கேப்பபிள்ஸ் கெப்பாசிட்டியை நீங்க மெயின் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதையும் இதையும் நீங்க வந்து என்ன பண்ணிக்க கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. நீங்க tnpsc எக்ஸாம்ஸ்க்கு படிக்க போறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆர்டர் வைஸ் நீங்க வந்து பிளான் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எங்க சங்க காலத்துல இருந்து ஆரம்பிக்குது. சங்க காலத்துல எட்டு தொகை, பத்து பாட்டு, அதுக்கப்புறம் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், அதுக்கப்புறம் காப்பியங்கள் வரும், சிற்றிலக்கியங்கள் வரும், பக்தி இலக்கியங்கள் வரும், அப்புறம் தான் மரபு கவிதை, புது கவிதை, இந்த ஆர்டர்ல வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆர்டரை நோட் பண்ணி வச்சுக்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அந்த ஆர்டரை வச்சுட்டு ஸ்கூல் புக்ல அது அந்த ஆர்டர் படி தான் நீங்க படிக்கணும். அந்த ஸ்கூல் புக்ல என்ன பாத்தீங்கன்னா பதினேழு மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க சங்ககால இலக்கியத்தை, பத்து பாட்டு எட்டு தொகை. ஸோ பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள் என்னென்ன, மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கு. பத்து பாட்டுல பத்து பா பத்து நூல் இருக்கு, எட்டு தொகையில எட்டு நூல் இருக்கு. அப்ப அந்த பதினெட்டு நூல்களையும் நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு நோட்ல எழுதிக்கணும். நோட்ல எழுதிக்கிட்டு அந்த டைட்டில் ஆறாவதுல இருந்து பத்தாவது புக்குள்ள எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்போ அந்த நீங்க லிஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன வந்துடும், பதினெண் மேற்கணக்கு நூல்கள், மேற்கணக்கு. இதோட பதினெட்டு நூல்களுமே உங்களுக்கு என்ன இருக்காது, ஸ்கூல் புக்ல இருக்காது. அதுல மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு டாபிக் தான் கவர் ஆயிருக்கும். அப்ப அந்த ஆறு ஏழு டாபிக்கோட டைட்டில் எழுதிட்டு எந்த புத்தகத்துல இருக்கு, எந்த பக்கத்துல இருக்கு, அதோட பாட்டு என்ன, அதுல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதுல என்ன பொருள் இருக்கு, என்ன கொஸ்டின் வரும், இதை எழுதிட்டீங்கன்னா ஒரு நோட்ஸ் வந்துடும். இதுல இருந்து கம்பல்சரி என்ன வரும், கொஸ்டின் வரும். ஏன்னா இலக்கியம்னு எடுத்துக்கிட்டா அவங்க எப்படி கொஸ்டின் செட் பண்ணுவாங்கன்னா, இலக்கியத்துல என்னென்ன பாட்டு நான் சொன்ன ஒரு ஏழு பாட்டு தான் இருக்கு. அதே மாதிரி இலக்கிய இலக்கணத்துல ஒரு பத்து பாட்டு தான் இருக்கு. ஒரு ஒரு பாட்டுல இருந்து மினிமம் ரெண்டு கொஸ்டின் ஆச்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு கொஸ்டின் செட் பண்றது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கேட்கிற அந்த நூறு கொஸ்டின்ல இலக்கணம் கம்பல்சரி இருபது இருபது கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இலக்கியம் கம்பல்சரி இருபது இருக்கும்.
ஸோ இது ரெண்டும் தான் பாத்தீங்கன்னா உரைநடையும் ஆத்தரும் மாறி மாறி ரோல் பிளே பண்ணும். இது ஒரு தேர்ட்டி, இது ஒரு தேர்ட்டி. இது வந்து ஆவரேஜா இருக்கிறது. இப்ப இலக்கணத்துல ஒரு பத்து மார்க் கம்மியா கேட்டாங்கன்னா அது எங்க வெயிட்டேஜ் கொடுப்பாங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாற்பதா கேட்டுருவாங்க உரைநடையில. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதா கேட்டாங்கன்னா இந்த பத்து வந்து இங்க கேட்பாங்க. ஸோ இந்த நாலு பார்ட்டை தான் அவங்க அரேஞ்ச் பண்ணி ஃபாலோ பண்ணி கொண்டு வருவாங்க. அப்ப பதினேழு மேற்கணக்கு நூல்ல இருந்து கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் வரும்னா அது என்னென்ன புக்ல இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நோட் பண்ணி எழுதி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா மினிமமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பது பேஜா வரும். அப்ப முப்பதுல இருந்து நாற்பது பேஜ் நீங்க புரட்டினீங்கன்னா ரெண்டு மார்க் கன்ஃபார்ம் ஆயிடும். முப்பதுல இருந்து நாற்பது பேஜ்னா நீங்க ரொம்ப பெருசாலாம் இருக்க வேணாம். நான் ஸ்கூல் புக் வைஸ் சொல்றேன். நீங்க நோட்ஸ் எழுதி படிச்சீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு பேஜ் தான் வரும். அடுத்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல வர போறீங்க. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல என்னென்னலாம் நூல்லாம் இருக்கு, நாலடியார் இருக்கு, நான்மணிக்கடிகை இருக்கு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கு அப்படின்னா நீங்க அந்த பாடல்கள்லாம் வரிசையா எழுதணும். திருக்குறள் வந்து அதுலதான் வரும். ஸோ திருக்குறள் மட்டும் கொஞ்சம் பல்கா இருக்கும். திருக்குறள்ல இருந்து என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா கம்பல்சரி அஞ்சு கொஸ்டின் வந்து திருக்குறள்ல இருந்து வந்துடும். ஏன்னா அது என்ன இருக்கு, யூனிட் எயிட்லயுமே உங்களுக்கு இருக்கு, தமிழ்நாடு ஹிஸ்டரியிலையுமே பாத்தீங்கன்னா திருக்குறள்ங்கிற ஒரு பாட்டு இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா இந்த இரநூறு கொஸ்டின்ல டென் கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். கம்பல்சரி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ங்கிறது திருக்குறள்ல வந்துடும். அப்ப திருக்குறள்ல நீங்க என்ன பண்ணணும், திருக்குறளை அந்த அருண் பொருள் அந்த மீனிங் படிக்கிற மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு வார்த்தைக்கு ஒரு பொருள், அதோட என்ன மீனிங் கொடுக்குறாங்க, ஸோ அந்த திருக்குறளை எப்படி புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆங்கிள் தான் நீங்க அதை படிச்சு வச்சிட்டீங்கன்னா திருக்குறள்ல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலுமே நீங்க அட்டன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், அதுக்கப்புறம் பக்தி இலக்கியம், காப்பியங்கள், அதுக்கப்புறம் மரபு கவிதை, புதுக்கவிதை. இப்ப இடையில வந்து பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியம் வரும். இந்த ஆர்டர் படி என்னென்ன நூல்கள் அது கீழே வரும். நார்மலா Tamil வந்து புதுசா படிக்கிறீங்க, நான் குரூப் டூ எக்ஸாம் வந்து ஜஸ்ட் எழுதி தான் பார்க்க போறேன், குரூப் ஃபோர் தான் எனக்கு மேஜர் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடா வந்து ஒரு ஒன் இயராவது உங்களுக்கு எக்ஸாம்ஸ் நோட்டிபிகேஷன் வந்து அடுத்த வருஷம் எக்ஸாம் எடுக்கிறதுக்கு ஒன் இயர் இருக்கும். இப்பதான் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா உட்காந்து தமிழ்ல என்னென்ன டாபிக்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர்ல எழுதுங்க. இலக்கணத்துல என்னென்ன வரும், மொத்தம் அஞ்சு இலக்கணம், எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அப்புறம் சப் கேட்டகரிஸ் நிறைய வரும், வினா விடை, அதுக்கப்புறம் ஆகு பெயர், இந்த மாதிரி தனியா உங்களுக்கு வரும். ஸோ அதுல என்னென்ன டாபிக்னு ஒரு பத்து டாபிக் இருக்கும், அந்த பத்து டாபிக் எழுதி வச்சிருங்க. ஸோ அதுக்கப்புறம் இலக்கியத்துல எடுத்தீங்கன்னா பதினெண்டு மேற்கணக்கு நூல்கள், சங்க நூல்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து என்ன வரும், புது கவிதை வரைக்கும் வந்துடும். அதை நீங்க எழுதி வச்சுக்க போறீங்க. உரைநடை அப்படிங்கிறதா மேஜரான ஸ்ட்ராட்டஜி. உரைநடைங்கிறது ரொம்ப பல்கா இருக்கும். உங்களோட ஸ்கூல் புக் எடுத்து பாத்தீங்கன்னா ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் உரைநடைங்கிறது ஒவ்வொரு பாடத்துலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லையும் ஒரு ஒரு உரைநடை பாடங்கள் கொடுப்பாங்க. நீங்க அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செக்ரிகேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக்ரிகேட் பண்ணணும். அரசியல் தலைவர்கள் ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் என்னென்ன அரசியல் தலைவர்களை பத்தி பேசியிருப்பாங்க, அண்ணாவை பத்தி பேசியிருப்பாங்க, காந்தியை பத்தி பேசியிருப்பாங்க, பசும்பொன் ராமலிங்க தேவரை பத்தி பேசியிருப்பாங்க, ராஜீவ்காந்தி பத்தி பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நம்மளோட அரசியல் பொலிட்டிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டா சக்சஸ்ஃபுல்லா ஆனவங்க, மக்களுக்கு தொண்டாட்டினவங்க, காமராஜர். ஸோ இவங்களை பத்தின லிஸ்ட் அவுட் பாத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆர்டரா அங்கங்க வச்சிருப்பாங்க. ஆறாவதுல இருக்கும், ஏழாவதுல இருக்கும், பத்தாவதுல இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நீங்க அதை என்ன பண்ணணும், ஒன்னா செக்ரிகேட் பண்ணணும். அப்ப உரைநடையில சிமிலாரிட்டி, இந்த சிமிலாரிட்டி கான்செப்ட் தான் நீங்க நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா ஜென்ரல் தமிழ்ல ஈஸியா அடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா உரைநடையில ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆப்ஷன் என்ன இருக்காங்கன்னு பாருங்க. இப்ப காமராஜர் எந்த ஆண்டு பிறந்தார் அப்படிங்கிறதுல, இல்லைன்னா ஒரு ஆண்டை கொடுத்துட்டு கீழ்கண்டதுல பாரத ரத்னா விருது வாங்கிய தலைவர் யாருன்னு அப்படி கேட்டாங்கன்னா கீழே ஆப்ஷன்ல யாரெல்லாம் இருப்பாங்க? இப்ப அம்பேத்கர் தான் அதோட ஆன்சர்னு வச்சுங்க. இதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா காந்தியடிகள் இருப்பாங்க, பசும்பொன் ராமலிங்க தேவரா இருப்பாங்க, காமராஜர் இருப்பார். அப்ப அரசியல் தலைவர்களை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டா ஆப்ஷன்ல அரசியல் தலைவர்களோட நாலு ஆப்ஷன் தான் இருக்கும். சம்பந்தமே இல்லாம ஔவையார்னு இருக்காது. ஔவையார்னு தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஈஸியா எலிமினேட் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரணும்னா சிமிலரா இருக்கக்கூடிய பீப்புளை தான் ஒரு கொஸ்டின்ல ஆப்ஷனா வருவாங்க. உங்களுக்கு எங்க எந்த இடத்துல அந்த பிரச்சனை வரும் கொஸ்டின் நீங்க அடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஸ்டின்லாம் நல்லா படிச்சிருப்பீங்க, ஆப்ஷன் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த நாலு ஆப்ஷனும் இதுவா அதுவா ரெண்டும் சிமிலரா இருக்கிற மாதிரியே இருக்கும். அம்பேத்கரையும் படிச்ச மாதிரி இருக்கும், காமராஜரையும் படிச்ச மாதிரி இருக்கும். இவரா அவரான்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி கன்ஃபியூஷன் ஆகுங்க தான் அப்படி வைக்கிறது. அப்ப என்ன பண்ணணும், நீங்க படிக்கிறப்பயே இந்த அரசியல் தலைவர் பத்து பேர் புக்ல இருக்காங்கன்னா பத்து பேரையும் ஒன்னா படிச்சிடணும், ஒன்னா நோட்ஸ் எடுத்து வச்சிடணும். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும், சிமிலாரிட்டி வந்து ஈஸியா இருக்கும். கொஸ்டின் அப்படிதான் கேட்க போறாங்க, அதை முடிஞ்சிருச்சு. அடுத்து தமிழர்களை பத்தி கேட்கறாங்க. தமிழர்களை பத்தி, தமிழர்களோட வானவியல் எப்படி இருந்துச்சு, தமிழர்களோட சங்க காலத்துல வந்து உணவு முறை எப்படி இருந்துச்சு, அவங்களோட பொருளாதார முறை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கங்க யூனிட் இருக்கும். அப்ப அதை ஒன்னா சேர்க்கணும், சேர்த்து நீங்க அதை படிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மருத்துவத்தை பத்தி ரெண்டு யூனிட் இருக்கும், அதை ரெண்டையும் சேர்த்து ஒன்னா படிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலைகள், நாடகக்கலை, இசைக்கலை, இந்த மாதிரி கலைகள் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க ஒன்னா சேர்க்கணும். ஸோ இப்போ நீங்க பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு நாள் டைம் எடுக்கும். ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய Tamil புத்தகத்தை நீங்க வரிசையா படிச்சிருப்பீங்க. அதை நான் சொல்ற ஆர்டர் படி செக்ரிகேட் பண்ணி ஒரு நோட் போட்டு எடுங்க. இது வந்து ரிவைஸ் ஆயிடும் உங்களுக்கு. அழகா நோட்ஸ் போட்டு எழுதி எங்கெங்க இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்ல ரிவைஸ் பண்ணிட்டு வந்துருங்க. உங்க மைண்ட்லேயே என்ன பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆயிடும். ஸோ அது ஈஸியா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்ப நாலாவதா இருக்கக்கூடியது ஆத்தர்ஸ். ஆத்தர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ல மொத்தமா பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிளஸ் ஆத்தர்ஸ் இருப்பாங்க. So minimum hundred to one fifty authors இருப்பாங்க. அறிஞர்கள் எங்கெங்கெல்லாம் அறிஞர்கள் இருப்பாங்க? ஆறாவது புத்தகத்துல பாத்தீங்கன்னா வாழ்த்து பாடல் வந்து ஒருத்தர் பாடியிருப்பார், புது கவிதை ஒருத்தர் பாடியிருப்பார், மரபு கவிதை ஒருத்தர் பார்த்திருப்பாரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா தலைவர்கள் பாத்தீங்கன்னா தலைவருக்குள்ள நீங்க அங்க வந்தீங்கன்னு வச்சீங்கன்னா அங்கேயும் ஒரு ஆத்தர் இருப்பாங்க, உரைநடையிலேயும் ஆத்தர் இருப்பாங்க. இலக்கியத்துல பாத்தீங்கன்னா நாலடியார் எழுதின ஒருத்தர் இருப்பார், திருக்குறள் எழுதினது யாரே திருவள்ளுவர், அவரு ஒரு ஆத்தர். இப்படி ஆறாவதுல இருந்து உங்களுக்கு பத்தா பத்தாவது புக் வரைக்கும் இருக்கக்கூடிய என்னென்ன அறிஞர்களோட பேர் இருக்கோ, ஆத்தர்ஸோட பேர் இருக்கோ, அந்த பேர் எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிருங்க. லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு டேபிளர் காலம் மாதிரி நீங்க ஃபார்ம் பண்ணிருங்க. அவங்களோட பிறந்த ஆண்டு, அதுக்கப்புறம் அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு, என்னென்ன நூல்கள் எழுதினாரு, அவருக்கு என்ன சிறப்பு பெயர்கள், அவர் என்ன அவார்டு, என்ன சாதிச்சாரு, அவருக்கு வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காரா, இறந்த ஆண்டு காலம் என்ன. ஸோ இந்த மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க ஆத்தர்ஸ் வந்து ஒன் நூறுல இருந்து நூத்தம்பது பேர் ஆத்தர்ஸை கம்ப்ளீட்டா லிஸ்ட் அவுட் பண்ணி அவங்களோட டேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு டேட்டா தான் காமனான டேட்டா, அதெல்லாம் ஒன்னா லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு சார்ட் போட்டே நீங்க வீட்டுல ஒட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தோன்னே என்ன போயிடும், சிமிலாரிட்டிஸ் வந்து கன்ஃபியூஷன் ஆகாது. அப்ப ஜென்ரல் Tamil பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனா எல்லாராலுமே கிளியர் பண்ண முடியாது. என்ன காரணம்னா எக்ஸாம்ல கொஸ்டின் போடுறப்ப இந்த கன்ஃபியூஷன், இந்த ஸ்ட்ராட்டஜி தான் உங்களுக்கு பிரச்சனையாகும். நாலு ஒரு கொஸ்டின் இருக்கும், நாலு ஆப்ஷன் இருக்கும், அந்த நாலு ஆப்ஷன்ல இதுவா அதுவா எல்லாமே படிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அந்த ஒரு குழப்பத்துல இருந்து நீங்க வெளில வரணும்னா நான் சொல்ற மாதிரி நம்மளோட இந்த நாலு டாபிக்கை போட்டுட்டு அதுல order wise topic wise list out எடுங்க. இது வந்து ஒரு அஞ்சு பேஜ் வரும். அந்த லிஸ்ட் அவுட்ல புக்ல எங்கெங்கெல்லாம் படிச்சீங்களோ அந்த ஆர்டர்ல ரிவைஸ் பண்ணுங்க. உங்க மைண்ட்ல ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்டர்ல உங்களோட டேட்டா எல்லாம் ஸ்டோர் ஆயிடும். நீங்க கொஸ்டினை பார்த்து எடுக்க போறப்ப ஈஸியா என்ன ஆயிடும், அதுக்கான ஆன்சர் கரெக்டா போடலாம். நீங்க மேக்ஸிமம் கன்ஃபியூஷன்ல போட்டாலும் இந்த ஆர்டர்ல ரிவைஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா அதிகபட்சமா நைன்டி பர்சன்டேஜ் வந்து கரெக்டான ஆன்சரை போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ இது வந்து ஜென்ரல் Tamil ல நம்ம கொடுக்குற ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நமக்கு வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, all the best.